ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாராவது என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி Samsungல Galaxy M zero five அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஸ்மார்ட் ஃபோனை வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து வாங்கிக்க முடியும். ஃப்ளிப்கார்ட்லேருந்து மந்த் எண்டு மொபைல் ஃபெஸ்ட் அப்படிங்கிற ஆஃபரில் வந்து இந்த மொபைலை வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. கூடவே வந்து கார்டு ஆஃபர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்கும். இந்த மொபைலில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸில் full H D plus L C D display வந்து கொடுத்துருக்காங்க. நூ அறுபது ஹெட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இதில் வந்து மீடியா டெக்கோட ஹீலியோ ஜி எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிற சிப்செட் தான் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டார்டிங் லெவலில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஓகே. whatsapp இந்த மாதிரி சின்ன சின்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து இது ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக நல்ல ப்ரைஸில் வந்து இது வந்து வாங்கிக்க முடியும். அஞ்சாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி, இருபத்தஞ்சி வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜர் சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் டியூல் கேமராவுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலில் வந்து இந்த ப்ரைஸுக்கு வந்து ஒரு ஒர்த்தான மொபைலாக எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இந்த ஆஃபர்ஸ் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.